ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரையிலும் நாம் தியானிக்கலாம். இங்கே சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், எது எழுதணுமோ அதை மட்டும் நீ எழுது என்று சொல்லி, முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமானவர் சொல்லுகிறதாவது, அதாவது நாதான் தொடக்கமும் நாதான் முடிவும், எல்லா கிரியைகளின் தொடக்கமும் எல்லா கிரியைகளின் முடிவும் நாதான், மரித்திருந்து பிழைத்திருக்கிறேன் என்று Jesus இங்கே சொல்லி அந்த சபையின் மக்களுக்கு இங்கே செய்தி வழங்குகிறதை பார்க்கிறோம். முதல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கிறார். உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாயிருந்தும் உனக்கிருந்த தரித்திரத்தையும் தங்களை யூதரென்று சொல்லியும் யூதரை இரா யூதராய் இராமல் சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன் என்று இங்கே ஆண்டவர் தொடங்குகிறதை பார்க்கிறோம். சிமிர்னா எபேசுவுக்கு வடக்கில் சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. இது ஒரு அழகான ஒரு நகரம். இன்றைக்கும் துருக்கியில் காணப்படுகிற நகரம். இதை இஸ்மீர் என்று இன்றைக்கு அழைக்கிறார்கள். இந்த சபைக்குத்தான் இவர்களுடைய பேக்ரவுண்டில் அந்த சிமிர்னா பட்டணம் அவ்வளவு அழகாக இருந்தாலும் அந்த ஜனங்கள் நிறைய கொடுமைக்காரர்களாக, கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். சிமிர்னா ஜனங்களும் உபத்திரவப்படுத்தினார்கள். அங்கே யூதர்களும் அவர்கள் தங்களை கிறிஸ்தவர்கள்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவங்க சாத்தானுடைய கூட்டமாக இருந்து கொண்டு அவர்களும் அங்கே காரியங்களை செய்து கொண்டு வந்தார்கள். சபைக்கு அநேக உபத்திரவங்களை, சபைக்கு அநேக பாடுகளை அவர்கள் கொடுத்து கொண்டு அநேக சோதனைகளை கொடுக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அந்த சபையினுடைய ஜனங்கள் ஏழைகளாக இருந்தாலும் கூட அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்ல ஒரு அருமையான ஒரு உயர்ந்த நிலையை அவர்கள் அடைந்திருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உலக பொருட்களில் ஏழை, ஆனால் ஆவிக்குரிய காரியங்களில் அவர்கள் மிகுந்த செல்வந்தர்களாக காணப்பட்டார்கள். எப்படி எபேசு சபைக்கு பவுல் எழுதும் பொழுது எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் அவர் சொல்லுகிற காரியம் என்ன? நம்முடைய கர்த்தராகிய Jesus Christ வின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே தங்களை அவர்கள் ஏழைகளாக இருந்தாலும் கூட அதை பொருட்படுத்தாதபடி ஆண்டவருடைய காரியங்களிலே அவர்கள் அத்தனை ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு பிரச்சனை அங்கே இருக்கக்கூடிய சிமிர்னா ஜனங்களாலும் அதே போல யூதர்கள் என்று பெயர் பெற்றிருந்தார்களே அவர்களாலும் பிரச்சனை. ஏன்னு சொன்னால் யூதர்களை குறித்து இங்கே ரோமருக்கு பவுல் எழுதும்போது ரெண்டாவது அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல சொல்றாரு, ஆதலால் புறம்பான யூதனானவன் யூதன் அல்ல, புறம்பான மாம்சத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் அல்ல. அப்படிப்பட்டவங்க தான் தங்களை ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல தேவனாலே உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதைத்தான் பவுல் அப்போஸ்தலன் தெளிவாக இவர்கள்தான் யூதர்கள் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் யூதர் என்று சொல்லுகிறார், ஆனால் அவர்கள் தங்களை அப்படி நினைத்து கொண்டார்கள். மாம்சத்தில் விருசத்து விருத்த சேதனம் பண்ணியிருக்கிறோம், நியாயபிரமாணத்தின்படி சரியாக நடக்கிறோம், இவங்கெல்லாம் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு தவறான போதனைகளை போதிக்கிறாங்களேன்னு சொல்லி அவர்களை சிமிர்னா ஜனங்களோடு கூட சேர்ந்து துன்பப்படுத்துகிறவர்களாக காணப்பட்டார்கள். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் ரெண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்திலும் அங்கே பவுல் எழுதுகிறார், நாய்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள், சுண்ணத்துக்காரருக்கு எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். ஆகவே அவன் நான் விருத்த சேதனம் பண்ணிட்டேன், நான் தான் உண்மையான யூதன், நான் தான் ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்லி உங்களை ரொம்பவும் கஷ்டப்படுத்துறான்னா அதை குறித்து நீங்கள் கவலைப்படாதுங்க, அவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன் என்றே ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியாக பாராட்டுகிற இப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியில், சிமிர்னா மக்களினுடைய எதிர்ப்புகளின் மத்தியில், யூதர் என்று சொல்லி யூதராக இராமல் சாத்தான் கூட்டமாக இருக்கிறவங்க உங்களை எத்தனையோ தூஷிக்கிறாங்க. அந்த நிலைமையின் மத்தியிலையும் நீங்கள் ஏழைகளாக இருந்தும் நீங்கள் என்னுடைய ஆவிக்குரிய காரியங்களில் அத்தனை ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக நீங்கள் இருக்கிறதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பட பயப்படாதே என்று சொல்லுகிறார். அதாவது நான் உங்கள் திராணிக்கு மேலாக உங்களை நான் சோதிக்க போகிறதில்ல. சாத்தா உங்களுக்கு கொடுக்கிற பாடுகள் உங்களை எப்படியாவது அழிச்சிடணும்னு நினைக்கிறான். ஆனால் நீங்கள் சோதிக்கப்படும்படியாக பிசாசானவன் உங்களை சிலரே காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஒவ்வொருத்தருடைய இயலாமையையும் நான் அறிந்திருக்கிறேன். எந்த லெவலுக்கு அவர்களால் தாங்க முடியுமோ அதற்கு மேலாக நான் சோதிக்கப்படுகிறதற்கு இடம் கொடுக்கறதில்ல. சாத்தான் அழிக்கணும்னு நினைக்கிறான், அதை நான் சோதனை என்று சொல்லுகிறேன். உங்களை டெஸ்ட் பண்ணுகிறதற்கு நான் அனுமதிக்கிற காரியம், அவைகளிலிருந்து நான் உங்களை விடுதலை செய்வேன் என்று பேசுகிறார். ஆகிலும் நீ மரணம் வரை உண்மையாயிரு. அதாவது நீ என்னை விசுவாசித்திருக்கிறியா, அதில் நிலைத்திரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். எப்படி தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதும் பொழுது அதனை எழுதுகிறாரோ, யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறாரோ, அதே போல ஜீவ கிரீடமானது, வாடாத கிரீடமானது நமக்கு அந்த மரண பரியந்தமும் உண்மையாக இருக்கிற நமக்கு அது கொடுக்கப்படும் என்று சொல்லிட்டு ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயம் கொள்ளுகிறவன், அதாவது இப்படி மரண பரியந்தமும் உண்மையாக இருக்கிறவன், அதாவது சிமிர்னா ஜனங்களினுடைய உபத்திரவங்களையும் யூதர் அல்லாதவர்கள் தங்களை யூதர்கள்னு நினைச்சிட்டு சாத்தான் கூட்டமாக இருந்துக்கிட்டு செய்கிற தூஷணங்கள், பா அவர்கள் படுத்துகிற பாடுகள், வேதனைகள், இவைகளையெல்லாம் பொறுத்து கொண்டு மரண பரியந்தமும் உண்மையாக இருந்தான்னு சொன்னால் நீ இரண்டாம் மரணத்தில் சேதப்படுவதில்லை. அதாவது இரண்டாம் மரணம் என்பது அது நித்திய அக்னி கடலில் நரகத்தில் தள்ளப்படக்கூடிய ஒரு தண்டனை. நீ அந்த மரணத்தில் சேதப்பட மாட்டாப்பா. நீ அதற்கு பதிலாக ஆண்டவரோடு கூட ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொண்டு நித்திய நித்திய காலமாக வாழுகிற ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொள்வாய் என்று சொல்லி சிமிர்னா சபைக்கு அங்கே ஆண்டவராகிய Jesus Christ ஆவியானவர் மூலமாக அங்கே யோவானுக்கு வெளிப்படுத்தி எழுதுகிற காரியங்களை பார்க்கிறோம். இன்றைக்கும் உலகம் முழுவதிலும் இருக்கிற சபைகளுக்காக இவைகள் எழுதப்படுகின்றன. இன்றைக்கு உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. உலக மக்களின் மூலமாகவும் இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு சாத்தான் கூட்டமாக இருக்கிற அநேகர் நம்மை தூஷிக்கிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்தாலும் நம்முடைய இயலாமைக்கு மேலாக அவர் ஒருபொழுதும் போதி அவர் சோதிக்கிற ஒரு ஆண்டவர் அல்ல. நம்முடைய திராணிக்கு மேலாக சோதிப்பதற்கு அவர் இடம் கொடாமல் அந்த சோதனையில் தப்பிச் செல்லுகிற ஒரு போக்கையும் நமக்கு உண்டாக்கி நம்ம மரண பரியந்தமும் உண்மையாக இருப்பதற்கு அவர் உதவி செய்வார். அதில் நம்ம பொறுமையாய் காத்திருப்போம். அப்பொழுது ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம், நித்திய பரலோக வாழ்க்கையும் பெற்றுக்கொள்வோம். இப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.